Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு வாரமும் ஆரம்பிக்கும் போது அந்த வாரத்துக்கு உண்டான ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதன்படி மார்ச் மாதத்தில் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பதினெட்டாம் தேதி. அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. இன்றைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மார்ச்சுடைய இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் கிரகங்களுடைய அமைப்போட அடிப்படையில் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் மட்டுமே கிடைக்கும் என்று உங்களுக்கான வார ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட அந்த வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு மார்ச் மாதத்துடைய இந்த வார ராசி பலனை தெரிஞ்சுக்குங்க. மார்ச் மாதத்துடைய இந்த வாரம் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது கிரகங்கள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் மீன ராசியில பயணம் செய்கிறாரு. செவ்வாய் பகவான் கும்ப ராசியில பயணம் செய்கிறாரு. புதன் பகவான் மீன ராசியில பயணம் செய்கிறாரு. குரு பகவான் மேஷ ராசியில பயணம் செய்கிறாரு. சுக்கிர பகவான் கும்ப ராசியில பயணம் செய்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில பயணம் செய்கிறாரு. ராகு பகவான் மீன ராசியில பயணம் செய்கிறாரு. கேது பகவான் கன்னி ராசியில பயணம் செய்கிறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு ராசியில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயணம் செய்யுது. அது மட்டும் இல்லாமல் சந்திரன் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அப்போ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் வேற இருக்குது. இந்த வாரம் கிரகங்களுடைய கூட்டணி பார்வை இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பார்வை கூட்டணியோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு நீங்கள் பெறக்கூடிய பலன்களை வந்து இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து வார ராசி பலனாக பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசி நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கான வார ராசி பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான வார பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். வினைப்பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் வந்து நான்காவது இடத்துல இருக்கிறாரு. அதாவது உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் நான்காவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் இனி வரக்கூடிய இந்த ஏழு நாளும் முயற்சிகளுக்கு பொறாமைக்காரர்களால் முட்டுக்கட்டை ஏற்படும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி முட்டுக்கட்டை ஏற்படும் போது அந்த முட்டுக்கட்டையை முறியடிக்கிற மாதிரி நீங்கள் செயல்படணும். ஸோ முட்டுக்கட்டை ஏற்பட்டாலும் நீங்கள் திறமையை காட்டுவதற்கு தயங்கக்கூடாது, திறமையாக போராடணும். அப்படி நீங்கள் போராடினீங்கன்னா எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். அதனால் முட்டுக்கட்டை நிறைய வரும், தடைகள் நிறைய வரும். அதை கண்டு எதுக்கும் பயப்பட வேண்டாம். என்னடா ஒரு செயல் செய்யும் போது டக்குன்னு தடலாம் வருதே அப்படின்ட்டு பயந்து அதே இடத்துல நின்றுட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
நிறைய உங்கள் மேலே வெஞ்சன்ஸ் இருக்கிறவங்க தான் அதை வந்து பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் இப்போ பதில் சொல்லணுங்கிறது அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் உங்கள் திறமையை காட்டி உங்களை நிரூபிக்க வேண்டிய டைம் தான். உங்களுக்கு நீங்கள் நிரூபிங்க, அதுவே போதும். மற்றவங்களுக்கு நிரூபிக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. ஸோ திறமையாக போராடுங்க, எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுங்க, அதுதான் உங்களுக்கு வேண்டும். ஸோ அதை மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் செலவுகள் பார்க்கும்போது கையிருப்பு வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கையிருப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்கும் போது கடுமையாக அதுக்கு உழைக்கணுங்க. ஸோ ஒரு பக்கம் உழைப்பை கொடுத்து கையிருப்பை அதிகப்படுத்திக்கிட்டிங்கன்னா செலவுகள் வந்து பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ செலவுகள் வந்து பண்ணக்கூடிய இதுக்கு கண்டிப்பாக பணம் நமக்கு தேவை. கையிருப்பு அதிகமாக இருந்தால் தான் எல்லாம் நடக்கும். அதனால் கையிருப்பு அதிகமாக இருக்கிறதுக்கு இந்த ஏழு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். இது உங்களுக்கு ஒரு கண்டிஷனாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் சூரியனுடைய நகர்வுகள் வந்து எப்படி இந்த அளவுக்கு உங்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கோ, சந்திரனுடைய நகர்வுகளும் அந்த மாதிரி தான் இருக்கணுங்க. ஏன்னா சந்திரனுடைய நகர்வுகள் ஆல்ரெடி சந்திராஷ்டமம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதனால் சந்திரனுடைய சஞ்சாரத்தை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு வியாபாரம் செய்பவர்களுக்கு மெயினாக வியாபாரத்திற்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருந்து சாதகமான நிலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, சந்திராஷ்டமம் உங்களுக்கு சாதகமான நிலையை கொடுக்கணும் என்று இருக்குது. அதனால் வியாபாரம் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தில் சாதகமான நிலையானது ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் புதிய கடைகள் திறக்கிறது, புதிய கடைகளில் யூகங்கள் அமைத்து செயல்படுறது, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். அதெல்லாம் இந்த வாரம் பண்ணுவதற்கு எந்த தடையும் வராது. அதே போல் வியூகம் அமைத்து வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். அது நீங்கள் இந்த வாரம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். ஆக மட்டும் சந்திரனுடைய நகர்வுகள் வந்து சந்திராஷ்டமமாக இருந்தாலும் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்க செய்யும். அதனால் நம்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி நீங்கள் செயல்படலாம். அதே போல் உங்கள் ராசிக்காரங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாபாரத்தில் வியூகம் அமைக்கும் போது நல்ல ஆலோசகர்கள் வைத்து அமைக்கிறது நல்லது. ஸோ சந்திரனுடைய நகர்வுகளால் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்களுக்கு உண்டு. ஸோ சந்திரனை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய். செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வீடு கட்டுவதற்காக நிலம் வாங்குறது, வீடு கட்டுவதற்காக நிலம் வாங்கி அங்கே பூமி பூஜை போடுறது, இந்த மாதிரி புதுமையான விஷயங்கள் இந்த ஏழு நாள் செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு வெளியூர் பயணங்கள் செல்றதா இருந்தால் தாராளமாக செல்லலாம். அந்த மாதிரி வெளியூர் பயணங்கள்லாம் செல்லும்போது தான் உங்கள் வியாபாரத்தில் புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு பெற முடியும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளியூர் பயணங்கள்லாம் செல்லலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் எறும்பு, மணல், சல்லி இந்த மாதிரியான வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் உங்கள் அத்தனை பேருக்கும் வியாபாரமானது கணிசமான லாபத்தை பெற்றுத்தரும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான தொழிலில் இருக்கிறவங்க இந்த ஏழு நாளும் தொழிலுக்கு லீவெல்லாம் போடாமல் உங்கள் தொழிலை எப்படி மேன்மைக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி செயல்படுங்க. நல்ல கணிசமான லாபத்தை பெற்றுக்குங்க. அதுக்கப்புறம் செவ்வாயை தொடர்ந்து புதன் பகவான் வந்து நான்காவது வீட்டில் சஞ்சரிக்கிறாரு. புதன் நான்காவது வீட்டில் சஞ்சரிக்கிறது கொஞ்சம் ரிஸ்காக சொல்லப்படுது. புதன் நான்காவது வீட்டில் இருக்கும்போது இரவு பகல் பாராமல் உழைத்து பொருளாதார நிலையை மேம்படுத்தணும். ஏன்னா இந்த வாரம் அந்த மாதிரி இருந்தால் தான் ஓரளவு பேலன்ஸ் பண்ணுறது அளவுக்கு பொருளாதாரம் உயரும். இல்லைனா உயர்வது ரொம்ப கஷ்டமாகும். அதே போல் கல்யாண காரியங்களுக்காக கடன் வாங்க வேண்டிய நிலை உருவாகும். ஸோ கல்யாண கடனாக இருந்ததுன்னா மட்டும் வாங்குங்க, தேவையில்லாமல் கடன் வாங்கி சிக்கிக்கொள்ளாதீங்க, அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஸோ கல்யாணம் அப்படின்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கடன் வாங்குங்க, மற்றபடி கடன் எதையும் வாங்க வேண்டாம். அதுதான் உங்கள் ராசிக்கு நல்லது. அதே போல் புதனை தொடர்ந்து குரு பகவான் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் பிரிந்து போன சொந்தங்கள் கூடி வருவதற்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ சொந்தங்கள் வரும்போது அந்த சொந்த பந்தங்களை ஏற்றுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய உங்கள் ராசினர் பலருக்கும் நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். அதனால் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து வாய்ப்பை பயன்படுத்தி திருமணம் செய்து கொள்ளுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் உருவாகும். ஸோ குழந்தை பாக்கியத்தினால வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் ஒரு படி மேலே கிடைக்கும். குரு ஐந்தாவது வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு உண்டு. ஸோ குருவை தொடர்ந்து அடுத்ததாக சுக்கிரன் மூன்றாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் அறிமுகம் இல்லாத பெண்ணிடம் அதிக நெருக்கம் காட்டக்கூடாது. அது உங்களுக்கு பயங்கரமான ஆபத்தை ஏற்படுத்தும். அறிமுகம் இல்லாத பெண்ணிடம் நெருக்கம் காட்டி அதனால் பிரச்சனை வந்ததுன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைய இழக்க வேண்டியது இருக்கும். அதனால் தயவு செய்து புரிஞ்சு நடந்துக்குங்க. ஸோ சனியும் மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வாக்கு கொடுத்தால் காப்பாற்ற வேண்டும். வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களால் நிறைவேற்ற முடியுமா அப்படிங்கிறது யோசனை பண்ணுங்க. இல்லை என்றால் அவமான வாசல் படியில் வந்து நிற்கும். யோசித்து வாக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் ராகு நான்காவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் வெளியூர் பயணங்கள் அலைச்சல் மிகுதியாகும். அலைச்சல் மிகுதியாகனாலும் மற்ற கிரகங்களால் லாபம் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. திடீர் பணவரவெல்லாம் உண்டு. ஸோ அலைச்சல் இருந்தாலும் கண்டிப்பாக வெளியூர் பயணங்கள்லாம் செய்யுங்க. அதுக்கப்புறம் கேது பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் பெரிய மனிதர்களுடைய பழக்கத்தால் இந்த வாரம் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். ஸோ செல்வாக்கு அதிகரிக்கிறதே ஒரு மெயினான ப்ளஸ் பாயிண்ட்டு தான். அதனால் பெரிய மனிதர்களுடைய பழக்கம் கிடைச்சதுன்னா அதை மிஸ் பண்ணிடாதீங்க.
கேதுவால் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்களுக்கு உண்டு. ஸோ உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு சொன்னல, அது வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த வாரம்தான். அன்றைய ஒரு நாள் மட்டும் விழிப்போடு செயலாற்றுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நார்மலாக இந்த கிரகங்களுடைய பலன்களுக்கேற்ப இந்த வாரம் செயல்படுங்க. ஸோ உங்களுக்கான வார ராசி பலன் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப இந்த ஏழு நாள் நடந்து பலனடைங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வாரம் நடக்கக்கூடிய இந்த வார ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மெயின் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.